சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் ஜாதகம் வச்சு நமக்கு பாதகாதிபதி மாரகாதிபதினு பேசுவாங்க. அந்த நாளுடைய க நாள் மட்டும் நமக்கு கெட்ட நாள், அன்னைக்கு ஆகாது, நல்லதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம்.
ம்
ஆனால் யோகாதிபதினு ஒரு ஒருத்தர் லக்னத்துக்கு இருப்பாங்க, அந்த நாள் அப்போ நமக்கு சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக ஜாதகத்தை வச்சு நல்ல நாள் கெட்ட நாள் சொல்ல முடியுங்களா? நீங்கள் கர்மாவை பேஸ் பண்ணி சொல்வீங்களா?
ஆ கர்மாவை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இருபத்தேழு நட்சத்திரங்களும் எப்படி அந்த எட்டு கர்மாக்குள்ளதான் வருவாங்க. ஆஹ் பொதுவாக வந்து மக்கள், நீங்க சொன்ன மாதிரி மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் நல்ல நாள் அப்படின்னு எடுத்துப்பாங்க, ஒரு நாள் வந்து தீய நாள் அப்படின்னு எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி ஜோதிடத்துல பல கணக்குகள் இருக்குல்ல. நீங்க ஜோதிடர்கிட்டே போனீங்கன்னாலும் யோகாதிபதி, அப்புறம் வந்து யோகி அவயோகி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அப்புறம் இந்த திதி சூன்யாதிபதின்ற கான்செப்ட்லாம் இருக்கு பாத்தீங்களா?
சுபர் அசுபர்.
ஆஹ் அதை வச்சு இன்னும் சந்திராஷ்டமம்லாம் அதுக்குள்ள வரும். அதெல்லாம் வச்சு இந்தந்த நாள் வந்து ஆகாது, ஆஹ் மாசத்துல இந்தந்த நாள் ஆகாது, வாரத்துல இந்தந்த நாள் வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பிரிப்பாங்க. அதுல நல்ல நாள் வந்து ஒரு நாளா இருக்கும், கெட்ட நாள் ஒரு நாளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்கும். மக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எனக்கு நல்லா உங்களுக்கு வந்து சூப்பரா ஹிட் ஆகுது அப்படின்னு அவங்க மைண்டுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு நாள் நமக்கு இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அது போய், ஆனா இதுல இருக்கக்கூடிய உண்மையான சீக்ரெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல நாளும் கெட்ட நாளும் ஒரே நாள் தான். அவங்கவுங்க ஜாதகத்துக்கும் அவங்கவுங்களுடைய கர்மாவுக்கும் இன்னைக்கு அதுக்கான சீக்ரெட்டும் டிப்ஸும் நான் சொல்றேன். எது அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான நாளோ அதுதான் இருக்கிறதுலே அவங்களுக்கு ரொம்ப ஒஸ்டான நாள். இந்த ஏழு நாள் வருது பாருங்க, கிழமை வருது இல்லையா?
ஓகே.
ராகு ராகு கர்மாக்கு உங்களுக்கு வந்து அதுக்கும் தனி கிழமை கிடையாது, இருந்தாலும் அதுக்கு நான் சொல்றேன் ஓகேங்களா. இந்த ஏழு கிழமைகள் இருக்கு இல்லையா, இந்த ஏழு கிழமைகள்ல ஆஹ் இந்தந்த கிழமை வந்து இந்தந்த கர்மாவுக்கு நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுக்கு ஒரு தனி கிழமையும் கெட்டதுக்கு ஒரு தனி நாளும் கிடையாது. எது நல்ல நாளோ அதுதான் கெட்ட நாள். சரி, அப்ப இது கேட்கும் போது டக்குன்னு ஒரு டவுட் வரும், என்ன சார் நல்ல நாளும் அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க, கெட்ட நாளும் அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப அந்த நாளை நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாவா அப்படின்னு ஒரு டவுட் வருது இல்ல? அங்கதான் ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது, அங்கதான் ஒரு முக்கியமான சீக்ரெட் இருக்குது. அது என்னன்னு தெரியுங்களா? அதே நாள் தான் நல்ல நாள், அந்த நாள் கெட்ட நாள்னு நான் சொன்னேன்ல, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கர்மா சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு கர்மா சொல்லுங்க.
குரு கர்மா.
குரு கர்மா, சந்திரன் கர்மா, சனி கர்மா, இந்த மாதிரி பல கர்மாக்கள் இருக்குது. குரு கர்மான்றது வந்து நிறைய நாள் வர்றதுனால நம்ம வந்து சந்திரன் கர்மாவை நம்ம ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம் ஓகேங்களா. சரி, இப்போ சந்திரன் கர்மாக்கான நட்சத்திரங்கள் என்னென்ன? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. கரெக்டு தானம்மா?
ஆமா.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நல்லா கவனிங்க, நாலு நட்சத்திரம் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நான்கு நட்சத்திரத்துக்கும் சந்திரன் கர்மா இருக்கு. ஓகே, இப்போ அந்த சந்திரன் கர்மாவை கொண்டவர்களுக்கு நல்ல நாள், அதே சமயம் ரொம்ப மோசமான நாள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதற்கான நாள் என்னன்றதை நான் சொல்றேன், எழுதிக்கோங்க. வெள்ளிக்கிழமை.
என்ன சொல்றேன்னு புரியுதா?
ஓகே.
சந்திர கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் எதுமா?
சுக்கிரன்.
சுக்கிரன். ஓகேங்களா? டிஃபால்ட்டா சுக்கிரன். அவங்க அவங்கவுங்க லக்னத்துல இருந்து சந்திரன் கர்மம் வந்து கர்மா ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் சொல்லுது. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் எடுத்தா நீங்க ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போகும். சிம்பிளா சொல்றேன். சந்திரன் கர்மாவை சொல்லக்கூடிய நவ கிரகங்கள்ல சந்திரன் கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனும் ராகுவும்.
ராகு.
கரெக்டுங்களா?
ஆமாம்.
ராகுக்குன்னு தனி கிழமை கிடையாது, ராகுக்குன்னு காலம் தான் உண்டு, டைம் தான் உண்டு, எல்லா நாளுக்கும் ராகு காலம் உண்டு. ஓகே. ஆனா சுக்கிரனுக்குன்னு கிழமை இருக்குது. என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான மறக்கவே முடியாத ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொண்ணு எழுத்துக்களால பொறிச்ச ரெக்கார்டு, இன்னைக்குதான் என் வாழ்க்கை மாறின நாள் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்கள் இருக்கும்ல.
ஓகே. ஓகே.
ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு ப்ரொமோஷனா இருக்கட்டும், அல்லது ஒரு திருப்பு முனையா இருக்கட்டும், மேல இருந்து கீழே விழுந்ததாகவும் இருக்கலாம், அல்லது கீழே இருந்து மேல உயர்ந்ததாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி சடனா ஒரு சேஞ்ச் நடக்குது பார்த்தீங்களா? அதற்கான ஆரம்ப புள்ளி பிள்ளையார் சுழி போடுறதுனால எது தெரியுங்களா? வெள்ளிக்கிழமை தான். அப்போ இப்ப நீங்க கேட்கலாம், வெள்ளிக்கிழமை நல்லதுக்கும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டீங்க, கெட்டதுக்கும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டீங்க, அதப்ப அந்த வெள்ளிக்கிழமையை நாங்க எப்படி சார் பயன்படுத்துறது? அந்த நாளை நாங்க யூஸ் பண்றதா வேணாவா? அடுத்த கேள்வி அதானே வரும்.
ஆமாம்.
ஆஹ் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விதமா இந்த வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கலாம். ஓகே, எப்படி சார் ரெண்டு விதமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, தானா ஒரு வாய்ப்பு வரும்ல. இப்ப சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யாரோ ஒரு கான்டாக்ட் மூலியமா, யாராச்சும் ஒரு நபர் மூலியமா ஒரு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு, அல்லது வேற ஒரு கம்பெனில வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, இல்ல ஏதாச்சும் ஒரு புதிய வியாபாரத்துல ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு, ஒரு புதிய ஒரு நிலத்தை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, அந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம் சில விஷயம். ஆனா நம்ம எதிர்பார்க்காம சில வாய்ப்பு வந்து கதவு தட்டும் தெரியுங்களா?
ஓகே.
ஏதாச்சும் ஒரு முக்கியமான தகவல் நமக்கு சில நேரங்கள்ல கிடைக்கும்ல.
ஆமாம்.
ஆமா. ஆனா அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணா நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போயிடும், எங்கேயோ போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நிலைமை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிற நாள் வெள்ளிக்கிழமை. யாருக்கு? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதிக்கு.
ஓகே.
முக்கியமான ஒரு நபரை சந்திக்கிற நாள்மா. ஆஹ் அது எப்படி எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்து இந்த நபரை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை வேற மாதிரி இருந்துச்சு, இவங்களை சந்திச்சதுக்கு அப்புறமா என்னோட லைஃபே வேற மாதிரி மாறிடுச்சுன்னா நம்ம சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ஆமாம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி முக்கியமான நபரை சந்திக்கிற நாள், நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடுறதுக்கான நாள், நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிறதுக்கான நாள், ஒரு ஒரு மைல் ஸ்டோன்னு சொல்லுவாங்கல்ல, அடுத்த படிநிலைக்கு எடுத்துட்டு போற நாள். அந்த நாள் தானாக வாய்ப்பு தேடி வர நாள். அது வந்து என்னது? வெள்ளிக்கிழமை.
ஓகே.
யாருக்கு? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதிக்கு வெள்ளிக்கிழமை.
கேட்டு.
ஆனா அதே கெட்டது. எதுக்கு தெரியுமா கெட்டது? நீங்க ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சி செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நிகழ்ச்சியை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்க கூடாது.
ஓ.
உதாரணத்துக்கு கல்யாணம், காது குத்து, அல்லது நமக்கான ஃபங்க்ஷன் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில வந்து சில இப்ப கிரகப்பிரவேசம், சீமந்தம், அந்த மாதிரி இப்ப நம்ம நம்ம ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில சில சுப நிகழ்வுக்கான நாள்னு குறிப்பாங்கல்ல.
ஓகே.
சரி, இப்ப இப்ப நீங்க வந்து விருப்பப்பட்டு நீங்க ஒரு இடம் வாங்குறீங்க, ஆசைப்பட்டு நீங்க ஒரு லேண்ட் வாங்குறீங்க. ஆனா அந்த லேண்ட் வாங்குறதுக்கு பத்திர பதிவு பதிவுக்குன்னு நல்ல நாள்னு நீங்க கேலண்டர்ல பார்த்து குறிப்பீங்க தெரியுமா?
ஆமாம்.
அதாவது நம்மளா கான்சியஸா குறிப்போம்ல, அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடாது. அதாவது வெள்ளிக்கிழமையை நாமளா தேர்ந்தெடுக்க கூடாது. எதுக்காக? நல்ல நாள், இந்த நாள் வந்து நமக்கு அதிர்ஷ்டம், இந்த நாள் நமக்கு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையை நாமளா தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அப்ப நமக்கு அது ஆப்பு.
ஓகே.
அது இல்லாம இப்போ நீங்க ஒரு நபரை பாக்குறதுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த நபர் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, தெரிஞ்சா தெரியாமல அந்த நபர் உங்களை வெள்ளிக்கிழமை வர சொல்லிட்டாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க வந்து அந்த வெள்ளிக்கிழமையை முடிவு பண்ணல, ஆஹ் அப்ப அந்த நபர் தானே முடிவு பண்ணியிருக்காரு, இயற்கை தானே முடிவு பண்ணியிருக்கு.
வாய்ப்பு தேடி வந்தது.
அப்போ இயற்கையா வெள்ளிக்கிழமைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அந்த கிழமையை பயன்படுத்திக்கங்க, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
ஓகே.
ஆனா நாம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்ல, எனக்கு இந்த நாள் வேணாம், எனக்கு இந்த நாள் தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சில நாட்கள் தேர்ந்தெடுக்கிறோம் பாருங்க. அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு நெகட்டிவ்.
ஓகே.
இப்ப புரிஞ்சுதா சாதகத்துக்கும் பாதகத்துக்கும் வித்தியாசம்?
ஓகே. நிறைய பேர் கேட்குற கேள்வி அதுதான். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே ஒரே நாள் சொல்லிட்டீங்களே, அது எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது தெளிவாக சொல்.
ஆமா, ஆஹ் எப்படி யூஸ் பண்றதுன்னு இதேதான். பரணிக்கும் அதுதான், மகத்துக்கும் அதுதான், கேட்டைக்கும் அதுதான், உத்திரட்டாதிக்கும் அதுதான்.
ஓகே.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. ஓகேங்களா? தானாக வெள்ளிக்கிழமை திருமண நாளாக அமைந்தால் பரவாயில்லை. நானாக அடம் பிடித்து நான் வெள்ளிக்கிழமை தான் திருமணம் செய்வேன்னு செய்யக்கூடாது. சொன்னது புரிஞ்சுதா?
ஓகே.
ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை டிஃபால்ட்டா வேற நல்ல நாள் இல்ல, டிஃபால்ட்டா வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒண்ணும் வெள்ளிக்கிழமையை பிடிச்சிட்டு நம்ம தொங்கல, அது தானா அமைஞ்சிருச்சு.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி தானாக நாம முடிவு பண்ணாம இறைவன் முடிவு செய்து, அல்லது குருமார்கள் முடிவு செய்து, சித்தர்கள் முடிவு செய்து, மகான் முடிவு செய்து, கடவுள் மேல பாரத்தை போட்டு கடவுள் உத்தரவு மூலியமா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நடக்க போகுது அப்படின்னா, ஒரு நிகழ்வு நடக்க போகுதுன்னா அந்த நிகழ்வு உங்களுக்கு வரமா? யாருக்கு? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதிக்கு வரம். எனக்கு வெள்ளிக்கிழமை தான் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டு ஒரு நிகழ்வை ஆரம்பிச்சீங்கன்னா அது சாபம்.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் சூட்சமா, இதுதான் சீக்ரெட். இது இதுக்கு முன்னாடி நம்ம எந்த வீடியோலயும் பேசுனது கிடையாது.
அன்னைக்கு சொல்லும் போது ஒரு டவுட் வருதுங்க சார்.
ஆஹ்
இப்போ குரு கர்மாக்கு மூணு கிரகம் ஆச்சே நமக்கு.
ஆஹ் இப்போ ஒவ்வொரு கர்மாக்கு வருவோம். இப்போ வந்து சந்திர கர்மாக்கு பேசணும் இல்லையா?
ஓகே.
சரி, அடுத்து செவ்வாய் கர்மாக்கான நாள் என்னன்னு நீங்களே சொல்லுங்க. செவ்வாய் கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் வந்து இது சனி.
சனி,
ஓகேங்களா? செவ்வாய் கர்மாக்கான நட்சத்திரம் என்ன? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கரெக்டுங்களா?
ஓகே.
கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. தானாகவே உங்களுக்கு சனிக்கிழமை யாரு யாரு யாராச்சும் ஒரு ஆபீஸ், ஒரு நபர், ஒரு அசைன்மெண்ட், ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ப்ரொமோஷனு, ஒரு மீட்டிங்கு, அந்த மாதிரி தானாக சனிக்கிழமை நீங்க முடிவு பண்ணாம சனிக்கிழமை ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சதுன்னா பயன்படுத்திக்கணும். யாரு? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. ஆனா எனக்கு சனிக்கிழமை தான் வேணும்னு அடம் பிடிச்சி இதுதான் நல்ல நாள்னு நீங்க செலக்ட் பண்ணி போக கூடாது. இவ்வளவுதான். சரி, இப்ப நீங்க கேட்ட குரு கர்மாக்கு வருவோம். குரு கர்மாக்கான நட்சத்திரங்கள் என்னென்ன?
சூரியன்,
மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம், மூன்று நட்சத்திரக்காரர்களா?
உத்திரம்,
சரி, குரு கர்மாவுக்கு கான கிரகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு கிரகங்கள் இருக்குது. கரெக்டு தானா? ஓகே, சூரியனும் ஆஹ் சந்திரனும் செவ்வாயும்.
செவ்வாய்.
அப்ப என்னென்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. இது மூணுமே குரு கர்மாக்கான நாள்.
ஆமாம்.
ஒரு மிருகசீரிஷ, ஹஸ்த, உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தானாக திங்கக்கிழமை, தானாவே ஞாயிற்றுக்கிழமை, தானாவே செவ்வாய்க்கிழமை ஏதாச்சும் சுப முகூர்த்தமோ, ஒரு நல்ல நிகழ்வோ, ஒரு பதிவோ, ஒரு ப்ரமோஷனோ, ஒரு முயற்சியோ, ஒரு எக்ஸாமினேஷனோ அமைஞ்சிருச்சுன்னா பயன்படுத்திக்கணும். ஆனா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வேண்டும், எனக்கு திங்கக்கிழமை தான் வேண்டும், எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் வேணும்னு அடம் பிடிச்சு இவங்க அந்த கிழமையை லாக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒண்ணு, எந்த கர்மா இருந்தாலும் சரி, அந்த கர்மாவுக்கான ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருக்கும், அந்த கிரகத்துக்குன்னு ஒரு கிழமை இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு புதன் கர்மாக்கும் சுக்கிரன் கர்மாக்கும் கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
ஏன் அப்படின்னா புதன் கர்மாலையும் சுக்கிரன் கர்மாலையும் எந்த கிரகமும் பிறக்கல. சோ அதுக்குன்னு தனி கிழமைகள் கிடையாது. அது வந்து நம்ம வந்து டைரக்டா அந்த நட்சத்திர நாளப்ப நம்ம எடுத்துக்கலாம், அது வேற விஷயம். ஓகேங்களா? அதை அதை பத்தி விரிவா நம்ம அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ல நம்ம பேசுவோம். ஆனா இப்போ நீங்க வந்து ஆஹ் இன்னொரு நம்ம ஒரு இன்னொரு நம்ம ஒரு உதாரணம் எடுக்கலாம். சுக்கிரன் கர்மா நம்ம விட்டாச்சு, புதன் கர்மா விட்டாச்சு, சனி கர்மா நம்ம வந்து சாரி செவ்வாய் கர்மா வந்து நம்ம ஏற்கனவே பேசணும். ஓகேங்களா? புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு என்ன கர்மா இருக்கு?
சனி கர்மா,
ஓகே, சனி கர்மாவை கொடுக்கக்கூடிய அல்லது சனி கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் எது?
புதன்.
புதன். நல்லா கவனிங்க மக்களே, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள் புதன்கிழமை. எல்லா நல்லது நடக்கிற நாளும் புதன்கிழமை தான், எல்லா கெட்டது நடக்கிற நாளும் புதன்கிழமை தான். சரி, இதுல நல்லது கெட்டது எப்படி பிரிச்சு பயன்படுத்துறது அப்படின்னா, தானாகவே உங்களுக்கு புதன்கிழமை ஏதாச்சும் ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சதுன்னா அந்த வாய்ப்பை நீங்க தட்டி பறிக்க கூடாது, அந்த வாய்ப்பை நீங்க தட்டி கழிக்க கூடாது, அந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கணும். ஆனா இது எனக்கு சுப முகூர்த்த நாளே, எனக்கு புதன்கிழமை ராசின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்ணக்கூடாது.
சோ நாம அதை தேர்ந்தெடுக்க கூடாது, தானாக அமைந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தீமையை தவிர்த்து நல்லதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஒருத்தருக்கு மூணு கர்மாவும் இருக்கும்போது இந்த மூணு சம்மந்தப்பட்ட சந்திரன், சூரியன், ஆ குரு, புதன் இந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் கவர் ஆயிடுங்களே குரு கர்மா.
ம் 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 இல்ல, அப்ப நீங்க அப்படி கேட்டீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. இதுல சூரியன் கர்மா பத்தி நம்ம வந்து இன்னும் பேசல இல்லையா, அதை நம்ம வந்து பேசிடுவோம். ஆக்சுவலா சூரியன் கர்மால வந்து ஆக்சுவலா பிறந்த கிரகம் வந்து எது? கேது. இப்ப கேதுக்குன்னு ஏதோ ஒரு குறிப்பிட்ட கிரகம் இல்லை இல்லையா, அது கேதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கிழமை வந்து கிடையாது, கரெக்டு தானே? அதனால உங்களுக்கு வந்து சூரியன் கர்மாக்கும் தனி கிரகம் இல்லை, தனி கிழமை கிடையாது. ஆனால் இப்பவும் சொல்லிடுறேன், நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு கர்மா மூணு கர்மா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த குறிப்பிட்ட ரெண்டு கிழமை அந்த மூணு கிழமைக்குள்ளதான் அவங்களுக்கான எல்லா நல்லதும் எல்லா கெட்டதும் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். ஓகேங்களா? சரி, அதுக்கு ஒரு உதாரணம் வச்சுப்போம். ஒருத்தருக்கு சந்திரன் கர்மா இருக்குது, ஓகே, செவ்வாய் கர்மா இருக்குது, ரெண்டு கர்மா இருக்குதுமா. அப்போ சந்திரன் கர்மாக்கான கிரகம் எது? சுக்கிரனுங்களா?
ஓகே
செவ்வாய் கர்மாக்கான கிரகம் எது? சனிக்கிழமையா?
ஓகே.
ஓகே, சாரி சனி. ஓகே, சுக்கிரனுக்கான நாள் வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கான நாள் சனிக்கிழமை, கரெக்டுங்களா? அப்போ ரெண்டு கிழமை லாக்கு. ஏன் ரெண்டு கிழமை லாக்கு? அவருக்கு ரெண்டு கர்மாவும் இருக்குது. நீங்க கேட்டீங்க இல்லையா?
கூடவே குரு கர்மா வந்துச்சுன்னா அஞ்சு கிரகம் அஞ்சு நாள் இல்லை.
ஆமா, உங்களுக்கு வந்து அஞ்சு நாள் கிட்டத்தட்ட லாக் ஆயிடும். எது ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாள்ல கிட்டத்தட்ட அஞ்சு நாள் லாக் ஆயிடும். அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து லக்னம் ராசி அப்படின்ற மாதிரி ரொம்ப நீங்க அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். மெயினா நீங்க ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, அந்த நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட கர்மா வாங்கி இருக்குது. அந்த கர்மா எந்த கிரகம் வாங்கி இருக்குதோ அந்த கிரகத்துக்கான கிழமை அதுதான் உங்களுக்கு நல்ல நாள், அதுதான் உங்களுக்கு கெட்ட நாள். அது தானாக அமையும் போது ஓகே, அதை நீங்களா ஒரு சுப முகூர்த்த நாளாக அதை தேர்ந்தெடுப்பதை முடிந்தவரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க, நன்றிங்க சார்.
நன்றிப்பா.